வணக்கம் நண்பர்களே. Skillnet online classes Chennai Edublend skill development academy இணைந்து வழங்கும் 6 மாத டிப்ளமோ பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பு வர்ற ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் வருடம் தொடங்குகிறது. இந்த பயிற்சி வகுப்பு அடுத்த வருடம் 2026 ஜனவரி 25 நிறைவு பெறுகிறது. இந்த 6 மாத பயிற்சி வகுப்புல டிஜிட்டல் மீடியால நமக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் எல்லாம் தேவையோ எல்லாவற்றையும் மிக மிக தெளிவாக, அழகாக, எளிய தமிழில் சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் புரியும் வகையில் செய்முறை பயிற்சி வழங்குகிறோம். இப்ப பெரிய கல்லூரிகள்ல, பல்கலைக்கழகங்கள்ல படித்து வரக்கூடிய மாணவர்கள் கூட பிராக்டிக்கலா செயல்பட முடியுதா? இந்த மாதிரி விஸ்காம், மீடியா இன்ட்ரெஸ்டட் பர்சன் வந்து சாஃப்ட்வேர்ல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இன்னைக்கு உள்ள அப்டேட்டட் எல்லாமே அவர்களுக்கு தெரியுதா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அந்த செய்முறை பயிற்சியை எளிமையாக தமிழ் மக்களுக்கு வழங்குவதற்காக 6 மாத பயிற்சி வகுப்பானது நடத்தப்பட இருக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பு மூலமா video editing, audio editing, image designing, artificial intelligence tool எல்லாம் எப்படி நாம பயன்படுத்துறது, அதை வைத்து நம்முடைய பணிகளை எப்படி சிறப்பாக மேற்கொள்வது, சமூக வலை ஊடகங்கள் அதாவது சோசியல் மீடியாவை எப்படியெல்லாம் நாம மேனேஜ் பண்ணி நம்முடைய கண்டென்ட்டை கிரியேட் பண்றது, நம்முடைய ப்ரமோஷனுக்கு எப்படி நாம ஒர்க் பண்றது, டிஜிட்டல் மீடியா மார்க்கெட்டிங், விளம்பரங்களை டிஜிட்டல் மீடியா மார்க்கெட்டிங் மூலியமா நாம எப்படியெல்லாம் ப்ரமோட் பண்றது, அதன் மூலமா எப்படியெல்லாம் நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். அடுத்து உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், நாங்க மொபைல் மட்டும்தான் வச்சிருக்கிறோம், எங்களால இதெல்லாம் கத்துக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக மொபைல்ல இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு ஆப் மூலியமா கண்டென்ட்ஸ் எல்லாம் எப்படி நாம கிரியேட் பண்றது, இதை பற்றி மிக மிக தெளிவாக. இது கூடுதலா பாத்தீங்க அப்படின்னா book making, e book making, flip book making, Amazon Kindle book making அப்படின்ட்டு இந்த ஆன்லைன்ல ஒரு லேப்டாப் கம்ப்யூட்டர்ல நீங்க உட்காந்தீங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் எல்லாம் தேவைப்படுமோ எல்லாவற்றையுமே உள்ளடக்கிய ஒரு தெளிவான பயிற்சி வகுப்பை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம். இதுவரைக்கும் கடந்த 4 ஆண்டுகளாக ஸ்கில்நெட் ஆன்லைன் கிளாஸஸ் நாம டிஜிட்டல் ஜேர்னலிசம் மற்றும் இது போன்ற பயிற்சி வகுப்புல தனித்தனியாக நாம நடத்தி கொண்டிருந்தோம். இப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக இணைத்து 6 மாசத்துல ஒரு முழுமையான கிரியேட்டரை உருவாக்குறது தான் எங்களுடைய நோக்கம், லட்சியம். கட்டணம் மிக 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 குறைவு. மாதத்திற்கு வெறும் 1000 ரூபாய் கட்டணம் தான் நாங்கள் இதுவரைக்கும் வாங்கி கொண்டிருந்தோம். அதே போல இந்த பயிற்சி வகுப்பும் அதே 1000 ரூபாய் கட்டணத்துல தான் நடத்தப்படுகிறது. 6 மாத வகுப்பு கட்டணம் 6000 ரூபாய், டிப்ளமோவுக்கான சான்றிதழ் கட்டணம் 2000 ரூபாய், மொத்தம் 8000 ரூபாய் கட்டணத்துல இதை விட துல்லியமான வகுப்பு உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு பெஸ்டான ஒரு டிஜிட்டல் மீடியா கிளாஸ். இந்த வகுப்பில் இணைய இப்பவே உங்க பேரை ஸ்கிரீன்ல வரக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு பயிற்சி வகுப்புக்குமான வீடியோ உடனடியாக உங்களுக்கு வழங்கப்படும். உங்களுக்கு தேவையான மென்பொருட்கள் டெலிகிராம் குரூப் மூலமாக வழங்கப்படும். உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் டெலிகிராம்ல நீங்க கேட்கலாம், வாட்ஸ்அப்ல நீங்க கேட்கலாம். சிம்பிளா மீடியால இன்ட்ரெஸ்ட் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பயிற்சி வகுப்பு. இதே போன்ற ஒரு பயிற்சி வகுப்பை திரும்ப திரும்ப நாங்கள் நடத்தி கொண்டிருக்க மாட்டோம். வேணுமென்றால் நாங்கள் வேற வேற சப்ஜெக்ட்ல நம்ம ஸ்கில் நெட்ல கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிட்டே இருக்கிறதால ஒரு முழுமையான பயிற்சி வகுப்பாக இதை வடிவமைத்திருக்கிறோம். உடனே உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்புடன் Karaikal K.Prabakaran மற்றும் ஆளூர் எம். முகமது அஸ்கர்.